குறளை தூற்றியும் போற்றியும் பணம் சம்பாதிக்கும் தி.க. ஆசாமிகள் யோக்கியதையை இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. திருக்குறளில் பெரியாரியல் சிந்தனைகள் நூல் வெளியீட்டு விழா என்கிற தலைப்பில் பதினெட்டு ஏப்ரல் இருபத்தைந்து நாள் விடுதலையில் ஒரு செய்தி. அதை வாசித்ததுமே தோன்றியது திராவிடத்தான் ஆட்டைக்கடித்து மாட்டைக்கடித்து கடைசியில் மனிதனை கடித்த கதையாக. உலக அறிஞர்கள் பலரின் நூலை அதிலெல்லாம் பொரியாரியல் உள்ளது என கூவிக் கொண்டு இருந்தவன் கடைசியில் வள்ளுவத்தின் மீதே கை வைத்து திருக்குறளில் பெரியாரியல் சிந்தனைகள் என அயோக்கியத்தனமாக கூறியிருக்கிறான். ஏன் மேற்கண்ட சங்கதியை அயோக்கியத்தனம் என்கிறோம் என்றால் வள்ளுவன் படத்தையே குப்பையில் போடச் சொன்ன ஈ வே ராமசாமியின் கருத்து குறளில் எப்படி இருக்கும். தி.க. ஆசாமிகளுக்கு பித்தலாட்டம் புதிதல்ல. அதனால் திருக்குறளில் பெரியாரியல் சிந்தனைகள் என அவன் உரிமை கோருவதைக் கண்டு நாம் வியப்படையப் போவதில்லை. இந்த விஷயத்தையும் தி.க. ஆசாமிகளின் பித்தலாட்டத்தை வெளிப்படுத்த கிடைத்த ஒரு சந்தர்ப்பமாகவே இந்த நூல் வெளியீட்டை பயன்படுத்துகிறோம். ஈ வே ராமசாமி வாய்த் துடுக்குடன் வள்ளுவர் படத்தை குப்பையில் எறிய சொன்ன துர்ப்பேச்சை முதலில் பார்ப்போம். நான் பாரதிதாசனைப் பற்றி புரிந்து கொண்ட அளவுக்கு மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்லவேண்டும். அப்படி புரிந்து கொண்டிருந்தார்களானால் வள்ளுவன் படத்தை தூக்கிக் குப்பை தொட்டியில் எறிந்துவிட்டு அதாவது வள்ளுவன் படம் உள்ள இடங்களிலெல்லாம் பாரதிதாசன் படத்தை வைத்திருப்பார்கள். வைக்க வேண்டும். எதற்காக வள்ளுவன் படத்தை வைக்க வேண்டுமென்று கருதி வைத்திருக்கின்றார்களோ அதைவிட புதுமையான புரட்சியான கருத்துக்களை மக்களை பகுத்தறிவுவாதிகளாக்கக் கூடிய கவிதைகளை எழுதியவர் புரட்சி கவிஞர் பாரதி தாசன். ஏப்ரல் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பாரதிதாசனை பாராட்டுகிறேன் பேர்வழி என சந்தடிச்சாக்கில் வள்ளுவர் படத்தை குப்பையில் எறியச் சொன்ன ஈ வே ராமசாமியின் தற்குறித்தனத்தை என்னவென்று சொல்வது. திருக்குறளில் பெரியாரியல் சிந்தனைகள் என்கிற தலைப்பில் நூல் வெளியிட்ட விடுதலை செய்தியை வாசிப்போம். திராவிடர் கழக மாநில மருத்துவர் அணி செயலாளரும் குழந்தைகள் நல மருத்துவருமான கோ ச குமார் நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார்.
அவர் தமது சிறப்புரையில், தந்தை பெரியார் திருக்குறளுக்கு மாநாடுகள் நடத்தி பல தமிழறிஞர்களை கலந்து கொள்ளச் செய்து, திருக்குறளின் கருத்துக்களை பரப்புரை செய்தார். அதன் விளைவாகத்தான் திருக்குறள் பள்ளி கல்லூரிகளின் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றது. தமிழ்நாடெங்கும் குறள் மன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு திருக்குறள் நெறி பரப்பப்பட்டு வருகின்றது. மூடநம்பிக்கை கொண்டிராத ஒரே நூல் திருக்குறள் மட்டுமேயாகும். திருக்குறளின் நெறிகளைக் கொண்டு ஒரு நாட்டின் நல்லாட்சியை நடத்த முடியும். தமிழ்நாட்டில் அரசு நிகழ்ச்சிகளின்போதும் சட்டமன்ற நடவடிக்கைகளின்போதும் திருக்குறள் கூறி தொடங்கப்படுகின்றன, என்றார். முனைவர் தா. ஜெயக்குமார் எனும் நபர் நூல் ஆய்வுரை வழங்கினார். அவர் தம் நூலாய்வுரையில் நூலாசிரியர் முனைவர் ம. சுப்பராயன் அரசுப் பணியில் ஆசிரியராக திறம்பட பணியாற்றி ஓய்வுக்குப் பின் சோற்றைத் தின்றுவிட்டு எதற்காக வீட்டில் சும்மா இருக்க வேண்டும்? சமூகத்திற்கு நம்மால் முடிந்ததை செய்துவிட்டு போவோமே என்று பகுத்தறிவு இயக்க பணி, தமிழ்ச் சங்க பணி ஆய்வும் எழுத்தும் கூடுதல் பணி எனச் சேர்த்துக்கொண்டு செயல்படுகிறார். என்று விடுதலை செய்தி வெளியிட்டிருந்தது. ஓய்வுக்குப் பின் சோற்றைத் தின்றுவிட்டு எதற்காக வீட்டில் சும்மா இருக்க வேண்டும்? சமூகத்திற்கு நம்மால் முடிந்ததை செய்வோம் என நூலை எழுதினாராம். சரி, அதற்காக முட்டாள்தனமாகவா எழுதுவது? ஈ. வெ. ராமசாமி இல்லை என்றால் திருக்குறளே யாருக்கும் தெரிந்திருக்காதாம். இம்மாதிரி பொய்களை அடுக்குவதற்கு, வீட்டில் சும்மாவே கிடந்து இருக்கலாம் நூலாசிரியர். யாருக்கும் தெரியாத குறளை எடுத்து எதற்கு வேலை மெனக்கெட்டு ஈ. வெ. ராமசாமி, திருக்குறளும் ஆரியக்குரலே என்றொரு நூலையே ஏன் எழுத வேண்டும்? அதில் கூறியதெல்லாம் நூலாசிரியருக்கு தெரியுமா? எதையுமே அரைகுறையாக தெரிந்து கொண்டு முழு மேதாவியைப் போல் பேசுவதில் தி.க. ஆசாமிகளை ஒரு பயல் மிஞ்சமுடியாது. ஈவெராமசாமி கூறியது திருவள்ளுவரைப் பற்றிக் கிடைத்திருக்கும் புராணமோ அல்லது அவரது சரித்திரக் கதையோ மிகவும் அசம்பாவிதமும் ஆபாசமானதுமாய் காணப்படுகின்றது. இவ்வளவு புறச்சான்றுகளையும் விட்டு விட்டு அகச்சான்று என்பதாகிய திருவள்ளுவர் குறளைப் பார்த்தாலோ, அதுவும் மயக்கத்திற்கிடமானதாக இருக்கின்றதே ஒழிய ஒரு தெளிவுக்கு ஆதாரமானதாய் காணப்படவில்லை. அவரது குறளில் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு முதலிய தெய்வங்களையும் மறுபிறப்பு, செர்க்கம், நரகம், மேல்லோகம், பிதுர், தேவர்கள் முதலிய ஆரியமத சம்பிரதாயங்களையும் மூடநம்பிக்கையையும் கொண்ட விஷயங்களையும் பார்க்கலாம்.
எனவே இவற்றைக் கொண்டு திருவள்ளுவர் யாராயிருக்கலாம் என்று பார்ப்போமானால், அவர் தற்காலப் பார்ப்பனர்களை மாத்திரம் குற்றம் சொல்லிக் கொண்டு அவர்களால் கற்பிக்கப்பட்ட தெய்வங்கள் புராணங்கள் முதலியவற்றை எல்லாம் ஏற்றுக் கொண்டு பார்ப்பனீயம் என்னும் பார்ப்பனக் கொள்கைகளை ஒரு சிறிதும் தளர்த்த மனமில்லாதவர்களாய் இருந்து கொண்டு தங்களைப் பெரிய சீர்திருத்தக்காரர்கள் என்றும் தாங்கள் பெரிய கல்வி கேள்வி ஆராய்ச்சி முதயவைகளில் தேர்ச்சி பெற்ற வல்லவர்கள் என்றும் சொல்லிக்கொண்டு தங்களை வெளியில் சமரச சன்மார்க்கச் சமயத்தவர் என்றும் உள்ளூக்குள் சைவ சமயம்தான் தன்னுடைய மதம் என்றும் மற்றும் இதுபோல் உள் ஒன்றும் புறமொன்றும் செய்கை ஒன்றுமாய் இருந்துகொண்டு தங்களை ஒரு பெரிய சீர்திருத்தக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்ளூம் இப்போதைய சீர்திருத்தக்காரரைப் போல் தான் காணப்படுகிறார். ஜனவரி இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது குடியரசு இதழில். நூலாசிரியர் கி வீரமணி எழுதியதை வைத்து இந்த நூல் எழுதி இருக்க வேண்டும். ஒழுங்காக எதனையும் வாசித்திருந்தால் குறளை விமர்சித்த ஈ வே ராமசாமியின் யோக்கியதையாக இருக்க குறளில் ஈ வே ராமசாமியின் சிந்தனைகள் என எழுதுவாரா? ஈ வே ராமசாமி திருக்குறள் மாநாடு நடத்தினாராம். சும்மா சொல்லி சொல்லி காட்டத்தான் மாநாடு நடத்தினார், வெற்று பகுமானத்துக்கு நடத்தினார். மாநாடு நடத்திய சரியாக ஈ வே ராமசாமி என்ன சொன்னாரென பார்த்தோமேயானால் திருக்குறளுக்கு மாநாடு நடத்துவதன் மூலம் தனக்கு விளம்பரம் கிடைக்கும் என நினைத்துள்ளார். ஈ வே ராமசாமி திருக்குறள் மாநாடு நடத்தியது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது இல். சரியாக மறுவருடம் ஈ வே ராமசாமி கூறியது. வள்ளுவர் குறளையும் அந்தப்படியே அப்போது பகுத்தறிவுக்கு ஏற்றதல்ல என்று கண்டித்து வந்தேன். எல்லாவற்றையும் குறை சொல்லும் போது பலர் என்னிடம் எல்லாம் போய் விட்டால் நமக்கு எதுதான் நூல்? என்று கேட்பார்கள். நான் இங்கே இருக்கிற மலத்தினால் கெட்ட நாற்றம் வீசுகிறது. அதை எடுத்து விடு என்று கூறினால் அந்த இடத்தில் என்ன வைப்பது என்றா கேட்பது? என்று பதில் கூறுவேன். ஈ வே ராமசாமி விடுதலை ஜூன் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது. அதாவது மலத்தோடு ஒப்பிட்டுள்ளார் குறளை ஈ வே ராமசாமி. வள்ளுவன் படத்தை குப்பையில் எறியச் சொன்னதையும் பார்த்தோம். குறளை மலம் என சொன்னதையும் பார்த்தோம். இத்தகைய ஈ வே ராமசாமியின் சிந்தனை குறளில் எப்படியிருக்கும்? ஒரு பழமொழி சொல்வார்கள் குரங்கு கையில் சிக்கிய பூமாலை என. அப்படித்தான் கூறவேண்டியுள்ளது எங்கள் திருக்குறள் ஈ வே ராமசாமியின் கையில் சிக்கி பட்டபாடுள்ளதே. சொல்லி மாளாது.
அடுத்தவன் மனைவியை அபகரிக்க துடித்ததும், ஒருவனின் மனைவி இன்னொருவனை விரும்புவதை குற்றமாக கருதக்கூடாது என்பதும் ஈ. வே. ராமசாமியின் கொள்கையாக இருக்க, ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்வதே அறமென வாழ்ந்த வள்ளுவனையும் ஒப்பிடுவதே வள்ளுவனுக்கு செய்கிற அவமானம். திருடனும் குறி பார்த்து சுடுவதில் வல்லவனாக இருப்பான். அவனும் துப்பாக்கி சுடும் போட்டியில் தங்கப்பதக்கம் வாங்கியவனும் ஒன்றாக முடியுமா? பிறன்பொருளாள் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். என்பது குறள். இதன் பொருள் என்னவென்றால், பிறன் மனைவியிடத்து விருப்பம் கொள்ளும் அறியாமை, உலகத்து அறமும் பொருளும் ஆராய்ந்தவரிடத்து இருப்பது இல்லை. அதாவது உலகத்தில் அறம், நல்லது கெட்டது என அறிந்த ஒருவன் பிறர் மனைவியை இச்சையுடன் நோக்க மாட்டான். ஆனால் எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் போல் பேசும் ஈ. வே. ராமசாமி, உலகத்தில் என்னைவிட சிறந்த அறிவாளி உண்டா என மார்தட்டும் ஈ. வே. ராமசாமி என்ன கூறுகிறார் என்றால், ஒருவனுடைய வீட்டு உப்பு மிளகாய் புளியை அபகரிக்க நினைப்பது எப்படி திருட்டாகுமோ, அதுபோல் அவனுடைய மனைவியையும் அபகரிக்க நினைப்பது திருட்டு ஆகும் என்று நினைத்து, அவளை அனுபவிக்க மனத்தாலும் நினைக்கக் கூடாதாம். என்னே அடிமைத்தனம். விடுதலை அக்டோபர் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு. வள்ளுவனையும் ஈ. வே. ராமசாமியையும் வாசிக்கும்போது என தோன்றுகிறது சந்தனத்தோடு மலத்தையும் ஒரு சேர பார்க்க வேண்டி உள்ளதே என்கிற வருத்தம் தான். ஈ. வே. ராமசாமியைப் போல் நாக்கை தொங்கப் போட்டு கொண்டு மனதால் அனுபவிக்க நினைக்கிற பேர்வழிகளுக்காகவே வள்ளுவன் கூறியது எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். பொருள் என்னவென்றால், அடுத்தவன் மனைவியை விரும்பித் தன் பிழையைச் சிறிதும் எண்ணாமல் அவ்வீட்டில் நுழைபவன் எத்தனைப் பெருமை உடையவனாய் இருந்துதான் என்ன? என்கிறார். ஒழுக்கங்கெட்டவன் எவ்வளவு பெரிய பெரியாராக இருந்தால் என்ன, அடுத்தவன் மனைவியை அபகரிக்க நினைத்து, அவளை மனத்தால் நினைத்தாலும் அவன் அயோக்கியனே. என்கிறார். வள்ளுவர் குடியை அருவருக்கிறார். ஈ. வே. ராமசாமி குடியை ஆராதிக்கிறார். வள்ளுவர் விபச்சாரத்தை சாடுகிறார். விபச்சாரம் தப்பல்ல என தம் கடைசி காலங்களில் ஈ. வே. ராமசாமி முழங்கினார். மேலும் இரு சமூகத்தாருக்கு இடையே மோதலை தூண்டும் விதமாக, பார்ப்பானுக்கு பயந்தும், முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்தும் வந்தோம். அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதித்து அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது. என்று ஈ. வே. ராமசாமி செய்தது போல், ஒரு சமூகத்திற்கு எதிராக இன்னொரு சமூகத்தை தூண்டிவிடும், ஆண்மைக்கு புறம்பான காரியத்தை வள்ளுவர் எங்கேனும் செய்தாரா?
ஈ வெ ராமசாமியைப் போல் வள்ளுவர் எங்கும் முட்டாள்தனமான முரண்பாடுகளை கொண்டிருக்கவில்லை. குறளில் காந்திய சிந்தனைகள் உள்ளது என சொன்னால் குறளுக்கு பெருமை. குறளில் பெரியாரிய வெங்காய சிந்தனைகள் இருந்தது என சொன்னால் குறளுக்கு சிறுமை. இரு துருவங்கள் இருவரும். சும்மா வெற்று பெருமைக்கு நூலாசிரியர் எழுதியுள்ளார். திருக்குறளில் பெரியாரியல் சிந்தனைகள் என. நாம் பெரியார் புத்தியில் சிந்திக்கிற நூலாசிரியருக்கு ஒரே ஒரு அறிவுரை தான் சொல்வோம். அடுத்து எழுதும்போதாவது தெளிவான அறிவுடன் சொந்தப்புத்தியில் சிந்தித்து எழுதும் என.